Ambulimama kathaigal.
பழி வாங்கினானா? மங்களகிரி பகுதியில கங்காளன்னு ஒரு மந்திரவாதி இருந்தான். அவன் பல மந்திர தந்திரங்களை கத்துக்கிட்டு இருந்தாலும் அவற்றால தனக்கு பணம் சேர்த்துக்க விரும்பல. அவன் தன்னோட மகன் ரங்கனுக்கு மந்திர தந்திரங்களை கத்துக் கொடுத்திருந்தான். ரங்கன் தன்னோட தந்தை மாதிரி இல்லாம பல நாடுகளுக்கு போய் தன்னோட மந்திர வித்தைகளை காட்டி நிறைய சம்பாதிச்சுட்டு வரணும்னு ஆசைப்பட்டான். அதனால தன்னோட தந்தை கிட்ட விடைபெற்றுக்கிட்டு அவன் பல நாடுகளுக்கு போயிட்டு சித்திரபுர நாட்டை அடைஞ்சான். சித்திரபுர மன்னனுக்கு ரொம்ப நாட்கள் வரைக்கும் குழந்தையே பிறக்காம இருந்தது. அப்பதான் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருந்தது. அதோட ஜாதகத்தை கணிச்ச அரசாங்க ஜோதிடர் அந்த குழந்தைக்கு ஒரு மந்திரவாதியால ஆபத்து வரும்னு சொன்னாரு. இந்த சமயத்துலதான் ரங்கன் சித்திரபுர மன்னனை பார்த்து தன்னோட வித்தைகளை காட்டி மகிழ்விக்கிறதா சொன்னான். சித்திரபுரி மன்னனுக்கு மந்திரவாதினாலே எரிச்சலா இருந்தது. வந்திருக்கிற மந்திரவாதியால தான் தன்னோட குழந்தைக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு நினைச்சு ரங்கனை அன்னைக்கே கொன்னுடலான்னு தீர்மானிச்சிட்டான். அவன் ரங்கன் கிட்ட, மந்திரவாதியாரே, நாளைக்கு உங்களோட வித்தைகளை கண்டு களிக்கிறேன், இன்னைக்கு இரவு என்னோட விருந்தினர் மாளிகையில தங்கிருங்கன்னு பணிவா கேட்டுக்கிட்டான். ரங்கனும் அன்னைக்கு இரவு மன்னனோட விருந்தினர் விடுதிக்கு போனான். அவன் சாப்பிடுற சாப்பாட்டுல மன்னன் விஷத்தை கலந்துட்டான். அந்த உணவை சாப்பிட்ட ரங்கன் கொஞ்ச நேரத்திலேயே இறந்துட்டான். மன்னன் அவனோட உடலை ரகசியமா புதைச்சிட்டான். ரங்கன் கிட்ட இருந்து அப்பப்போ கங்காளனுக்கு தகவல்கள் வந்துகிட்டு இருந்தது. ஆனா சித்திரபுரத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் ரங்கன் கிட்ட இருந்து எந்த தகவலும் வராம போனோன்னு கங்காளன் ரங்கனுக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்திருக்குன்னு சந்தேகப்பட்டான். உடனே அவன் சித்திரபுரத்துக்கு போய் ரங்கனை பத்தி விசாரிச்சான். ரங்கன் அந்த நாட்டு மன்னனை பார்த்த மறுநாளே எங்க போனான்னு தெரியலன்னு பல பேர் சொன்னாங்க. மன்னனுக்கு மந்திரவாதினாலே பிடிக்காதுங்கிறதையும் அவனோட குழந்தைக்கு மந்திரவாதி ஒருத்தனால ஆபத்துன்னு சோதிடர் சொன்னதையும் கங்காதரன் தெரிஞ்சுக்கிட்டான். இதனால மன்னன் தான் ரங்கனை கொன்னுட்டான்னு புரிஞ்சுக்கிட்டான். காரணம் இல்லாம தன்னோட மகன் ரங்கனை கொன்ன மன்னனை பழிக்கு பழி வாங்குறதுன்னு கங்காளன் தீர்மானிச்சான். மன்னன் தன்னோட குழந்தையோட பிறந்த நாளை கொண்டாடுறப்போ கங்காளன் எல்லோர் கண்கள்லையும் மண்ணை தூவி மன்னனோட குழந்தைய கவர்ந்துகிட்டு மன்னனோட குழந்தைய கடத்திக்கிட்டு மங்களபுரிக்கு வந்தான். அந்த குழந்தை அணிஞ்சிருந்த நகைகளையும் ஆடைகளையும் கலற்றி அதை ஒரு பெட்டியில பத்திரமா வச்சான். பிறகு அந்த குழந்தைய அவனே வளர்த்து வர ஆரம்பிச்சான். சித்திரபுர மன்னன் தன்னோட குழந்தைய இழந்து தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தான். அந்த குழந்தைக்கு அப்புறம் வேறு ஒரு குழந்தையும் அவனுக்கு பிறக்கவே இல்லை. இப்படியே பதினாறு ஆண்டுகள் போச்சு. கங்காளன் தான் வளர்த்த அரசகுமாரனோட ஒரு பெட்டியையும் எடுத்துக்கிட்டு சித்திரபுரத்துக்கு வந்தான். அரசகுமாரன் கிட்ட அந்த சிறிய பெட்டியை கொடுத்து, இதை இந்த நாட்டு மன்னன் கிட்ட கொடு, அவர் உனக்கு நல்ல வெகுமதி கொடுப்பாருன்னு சொன்னான். அவனும் தர்பாருக்கு போய், அரசே, இது தங்களுக்கு கொடுக்கப்படுற பரிசுன்னு சொல்லி தான் கொண்டு வந்த பெட்டியை மன்னன் கிட்ட கொடுத்தான். பெட்டியை திறந்து பார்த்த மன்னன் அதுல காணாம போன தன்னோட குழந்தையோட நகைகளையும் ஆடைகளையும் பார்த்து கடுங்கோபமா, என்னோட குழந்தைய கடத்திட்டு போனவன் இவன் தான், இவனை பிடிச்சு தூக்குல போடுங்கன்னு கட்டளையிட்டான். அப்போ அமைச்சர் குறுக்கிட்டு, அரசே கொஞ்சம் பொறுங்க, அந்த பெட்டியில இன்னும் என்ன இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொன்னாரு. மன்னனும் பெட்டியை அவர்கிட்ட கொடுத்தோன்னே அவர் பெட்டியில இருந்ததையெல்லாம் வெளியில எடுத்தாரு. அடியில ஒரு கடிதம் இருந்துச்சு.
அதுல, மன்னா, இந்த கடிதத்தை நீ படிக்கிறப்போ உன்னோட மகனை இழந்திருப்ப. ஏன்னா இந்த பெட்டியை உன்கிட்ட கொண்டு வந்தவன் தான் உன்னோட மகன். சிறு குழந்தையா இருந்தப்போ அவனை கடத்திட்டு போனது நான் தான். என்னோட மகன் ரங்கனை நீ கொன்னதுக்கு தான் நான் இப்படி பழி வாங்கிட்டேன்னு எழுதப்பட்டிருந்தது. அரசே, நீங்க அவசரப்பட்டு கொஞ்சமும் யோசிக்காம இவனை கொல்ல இருந்தீங்க. நல்ல வேளையா நான் குறுக்கிட்டதுனால உங்களோட மகன் தப்பினான்னு சொன்னாரு. மன்னனும், நான் அவசரப்பட்டு என்னோட மகனை இழக்க இருந்தேன், நீங்க தான் அவனை காப்பாத்துனீங்கன்னு அமைச்சர்கிட்ட சொன்னான். அத்தோட தன்னோட மகனை அது வரைக்கும் வளர்த்து வந்த கங்காளனை அரண்மனைக்கு கூப்பிட்டு, நீ என்னோட மகனை இவ்வளவு நாட்களா வளர்த்து பெரியவனாக்கின, அதுக்கு உனக்கு நன்றி செலுத்துறேன். உன்னோட மகனை கண்மூடித்தனமா கொன்றதுக்காக என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லி அவனை தன்னோடையே இருக்க சொல்லி அதுக்கான ஏற்பாடுகளையும் செஞ்சான்.